சில பேரை பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். பெரிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சது மாதிரி, அதாவது உலகத்திலேயே இவன் தான் ஒரு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசுவான். அவன் அருளை வாங்கிட்டான், இவன் அருளை வாங்கிட்டான், அவன் அருளை வாங்கிட்டான், இவன் அருளை வாங்கிட்டான்னு இதே பேச்சாக பேசிக்கிட்டு இருப்பானு. ஆனால் கடைசியாக பார்த்தா உண்மை என்னன்னு அவனுக்கு தெரியாது. அருள் என்ன வந்து கடையில் விற்கிற பொருளா, அது கிலோ கணக்கில் போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றதுக்கு? அருளுங்கிறது நம்ம பக்குவ நிலையை பார்த்து, நம்மளுடைய மனநிலையை பார்த்து, நம்மளுடைய தெளிவுத்தன்மையை பார்த்து, நம்மளுடைய ஒழுக்க நிலையை பார்த்து இறைவன் நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு மெய்ப்பொருள் அருள். அது வந்து என்ன கடையில் கிடைக்கிறது போல் போய் ஏதோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த மாதிரி பேசுவான். அருளை வாங்கிட்டு வந்துட்டேன், அருள் என்ன அந்த எந்த கடையில் விற்கிறான், போய் காசு கொடுத்து ஒரு கிலோ அருள் கொடுப்பா அப்படின்னு கொடுத்தா வாங்கிட்டு வர்றது கடையில் விற்கிறான். ஏதாவது அங்கன கொடுத்து அவனை அள்ளி போட்டுட்டு போகிறது, அங்கன அருளை வாங்கிட்டு வந்துட்டான், அருளை வாங்கிட்டு வந்துட்டான். என்ன பண்ணுறது? ஏதாவது சும்மா இருக்க வாய் கீழே வாய் இருக்குன்னா ஏதாவது ஒன்று பேசணும்ல, அப்படி பேசுகிறது தான். ஆனால் அருளுங்கிறது வந்து கடையில் விற்கிற பொருள் கிடையாதுப்பா. அது வந்து நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய ஒழுக்க நிலை, நம்மளுடைய பக்குவம், நம்மளுடைய பிராப்தம், நம்மளுடைய முன்ஜென்ம புண்ணியம், இதெல்லாம் கடவுள் பார்த்து அவர் நம்மளுக்கு கொடுக்கறது. நம்ம போய் வாங்கிட்டு வர முடியாது இதெல்லாம். அதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கிறது. அருள் என்பது இறைவன் நமக்கு கொடுப்பது.